நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம் பாப்பாவுக்கு வந்து மூணு வயசு இருக்கும்போது டாக்டர் கிட்ட போனோம் அவங்க சரியாக பேசலை செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது காது கேட்கல ரெண்டு காதுமே கேட்கல அப்படிங்கிறது தெரிஞ்சுது அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் போனோம் அங்கே வந்து இந்த காக்லர் இன்ஃப்ளன் சர்ஜரி பண்ணுறக்கு வந்து செவன்டீன் தௌசண்ட் செவன்டீன் லேக்ஸ் டூ எயிட்டீன் லேக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அது பண்ணிவிட்டு ஒன் இயர் வந்து ஆடிட் வெர்பல் தெரப்பி கொடுக்கணும் அந்த தெரப்பிக்கு டூ லேக்கு மேலே செலவாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படி இருக்கும்போது தான் ஒரு டாக்டர் சொன்னாங்க இது வந்து கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க காப்பீட்டுத் திட்டத்தை மூலயமா பண்ணிக்கலாம் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை மூலயமா நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நாங்கள் அங்கே போனோம் எல்லாமே அவங்க எங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க ஆக்சுவலாக சர்ஜரியிலையும் ஒரு சின்ன இஷ்யூ இருந்தது டாக்டர் வந்து பண்ணனாலுமே நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க ஆனால் ஜிஹெச்சில் வந்து அதே அதே தான் சொன்னாங்க பட் என்ன சொன்னாங்கன்னா இது பெண் குழந்தையாக இருக்கிறதுனால நம்ம அப்படி விட முடியாது நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க பண்ணி ஒன் இயர் ஃப்ரீயாகவே வெர்பல் தெரப்பியும் கொடுத்தாங்க இன்றைக்கி வந்து கனிஷ்கா நல்லா பேசுகிறாங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க நார்மல் ஸ்கூலில் படிக்கிறாங்க எனக்கு वर्बल थेरेपी மூலமாக கனிஷ்கா நீங்க பேச ஆரம்பிச்சிருக்கீங்க ஒரு சில வார்த்தைகள் பேசுறீங்களா विल यू से हाय टू एवरीबॉडी சொல்லுங்க ப்ளீஸ் இப்ப நான் அங்க நல்லா ஸ்கூலுக்கு போறேன் நான் நல்லா படிக்கற சூப்பரா படிக்கற कायम तोड़லंगी கேஷ்க்கு உங்களுக்கு ரொம்ப थैंक यूங்க நீங்க பாட்டு பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேனே பாட்டு பாடுவீங்களா நல்லா பாடுவீங்களமே ரெண்டு வரி பாடலாமா பாடுங்க

This This is huge. This is huge! big! கனிஷ்கா! <laughs> <is big>. <laughs> so proud of you, அம்மா, எல்லாரும் மாதிரி கொடுங்க பாடவே இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்ல அவ பேசவே மாட்டாளான்னு நினைச்சேன் இன்னைக்கு இவ்ளோ அழகா பாடுறா ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நான் ஜிஹெச்ல வந்து சரவணன் சார் அலி சுல்தான் சார் தீம்தா சார் இவ்ளோ சப்போர்ட் பண்ணாங்க அவங்களுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் பண்ண முடியாது நைன்டி நைன் பர்சன்டேஜ் பண்ணவே முடியாதுன்னு சொல்ல சான்ஸ் இருந்தும் ஒரு பர்சன்டேஜ் நாங்க ட்ரை பண்றோம் இது பெண் குழந்தை நாங்க ட்ரை பண்ணுவோம்னு பண்ணாங்க அவங்களுக்கு தான் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்றேன் அரசு மருத்துவர்களுடைய பங்கு ரொம்ப பெருசு அது இது போல விஷயங்களை பேசும்போது நமக்கு இன்னும் புள்ள இருக்கக்கூடிய மொமெண்டா கூட வருது ஒரு பிள்ளை பேசவே முடியாது இந்த காலகட்டத்தை தூக்கி இன்னைக்கு ஒரு பொண்ணு அழகா பாடுறாங்க ஆயிரக்கணக்கான பேர் மேல பாடுறாங்க சாதாரண விஷயமா எவ்வளவு பெரிய விஷயம் அரசு மருத்துவர்கள் எங்க இருந்தாலும் என்ன மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கேபிள் மற்றும் டி நெட்ஒர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்